பைபிளில் எல்கானா என்ற ஒருத்தர் இருந்தார். அவருக்கு இரண்டு மனைவிகள் இருந்தாங்க. அவங்க பேர் என்ன தெரியுமா? அன்னாள், பெனின்னாள். அன்னாளுக்கு குழந்தையே பிறக்கல. பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தாங்க. அதனால் அன்னாள் கவலையாக இருந்தாங்க. பெனின்னாள் என்ன செய்வா தெரியுமா? அன்னாளை கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டே இருப்பா. இதனால் அன்னாள் சாப்பிடாம அழுது கொண்டே இருப்பா. எல்கானா அன்னாளை பார்த்து, ஏன் அழற? நான் உன் மேலே அதிக அன்பு வச்சிருக்கேன், நீ கவலைப்படாதன்னு சொல்லுவார். வருஷா வருஷம் எல்கானா சீலோவில் உள்ள சர்ச்சுக்கு குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் கூட்டிகிட்டு போவார். அப்படி போகும்போது அன்னாள் சர்ச்சுக்குள்ளே போய் ரொம்ப அழுது ஜெபம் பண்ணாங்க. கர்த்தாவே, என் சிறுமியை பாருங்க, என் நிலைமைய கொஞ்சம் நினச்சி பாருங்களேன், எனக்கு ஒரு ஆண் குழந்தைய கொடுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அவன் உயிரோடு இருக்கும் வரைக்கும் அவனை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்னு வேண்டிக் கொண்டாங்க. சர்ச்சில் இருந்த ஆசாரியனாகிய ஏலி அன்னாளுடைய வாயையே பார்த்து கொண்டிருந்தாரு. ரொம்ப நேரம் சத்தமில்லாம ஜெபிக்கிறத பார்த்த ஏலி, அன்னாள் குடிச்சிருக்கிறா என்று நினைச்சாரு. அதனால ஏலி, எவ்வளவு நேரம் இப்படி குடிச்சிட்டு இருப்ப என்று கேட்டாரு. அன்னாள் அழுதாங்க. நான் குடிக்கல, ரொம்ப வேதனையா இருக்கிறேன், என் இருதயத்தில் இருக்கிற கவலையை கர்த்தரிடம் அப்படியே ஊற்றினேன் என்று ஏலியிடம் சொன்னாங்க. அப்படியா, சமாதானத்துடனே போ, நீ எதற்காக ஜெபிச்சாயோ அதை இஸ்ரவேலின் தேவன் உனக்கு கட்டளையிடுவார் என்று ஏலி சொன்னார். அதை கேட்ட அன்னாள் மகிழ்ச்சியா வீட்டுக்கு போனாங்க. கர்த்தர் அன்னாளை ஆசீர்வதிச்சாரு. அழகான ஆண் குழந்தை பிறந்துச்சு. குழந்தைக்கு சாமுவேலுன்னு பேர் வச்சாங்க. சாமுவேல் சின்ன வயசா இருக்கும்போது அன்னாள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? அவனை சீலோவில் இருக்கிற சர்ச்சுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆசாரியனாகிய ஏலி இடத்துல விட்டுட்டு வந்தாங்க. அப்புறமா அன்னாளுக்கு மூணு ஆண் பிள்ளைகளும் இரண்டு பெண் பிள்ளைங்களும் பிறந்தாங்க. சாமுவேல் மட்டும் ஏலி தாத்தா கூட சர்ச்சில் வளர்ந்தான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? நம்முடைய இருதயத்தின் வேதனையை தேவ சமூகத்தில் ஊற்றி ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம் ஜெபத்திற்கு பதிலளிப்பார்.